ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தை அமாவாசை, அதாவது ஜனவரி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வருஷம் ஃபுல்லாக தான் அமாவாசை வருது, அது என்ன தை ஆடி புரட்டாசி மட்டும் ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா? ஆடியும் புரட்டாசியும் கூட விட்டுருவாங்க, ஆனால் தை அமாவாசை யாருமே விட மாட்டாங்க. அது என்ன காரணம்னா, மார்கழி மாதம் வந்து தேவர்கள் விடியற்காலை, அதாவது அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக சொல்லப்படுது. தை மாதம் விடியிற டைம், அதாவது சூரியனோட சாட்சியாக நம் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம்னா டைரெக்டாக நம்மளுக்கு அது ஆசீர்வாதமாக வந்து சேரும். அதனால தான் இந்த தை அமாவாசையை அன்னைக்கு சூஸ் பண்ணி அன்னைக்கு பல மாதங்களை கொடுக்க முடியாதவங்க அந்த ஒரு நாளில் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சி கோயிலுக்கு போய் அங்கே நதியில் புனித நீராடிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு தர்ப்பணம்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வகை வகையாக செஞ்சுட்டு அது அவங்களுக்கு படைச்சோன்னா கண்டிப்பாக அவங்க மனசும் குளிரும், நம்மளை பார்த்து ஆசீர்வாதமும் பண்ணுவாங்க. இதுக்கு தானமும் பண்ணிவிட்டு காக்காவுக்கு சாதம் வச்சோன்னா அது அவங்களே சாப்பிட்ட மாதிரி நம்ம மனசும் சந்தோஷமாகும்.